நிலப்பிரபுத்துவ சமூகத்து உற்பத்தி முறையின் வளர்ச்சி கட்டத்தில் உற்பத்தி கருவிகள் வளருது. அதனால் உற்பத்தி பெருகுது. பாலை கொடுத்து நெல்லை வாங்கிட்டு இருந்த பண்டமாற்று காலம் மாறி பணத்தை கொடுத்து நினச்சது வாங்குற பணமாற்று சூழல் உருவாகுது. அந்த பணத்தால் வியாபாரிகள் காட்டில் பணமழை பொழிஞ்சு வியாபார காந்தங்கள் கையில் காசு பச்சக்குன்னு ஒட்டிக்குதுன்னு பார்த்தோம். கையில் காசு இருக்கிறவன் சும்மா இருப்பானா? அதை எப்படி சும்மா இருப்பான்? ஒரு பெட்டிக்குள்ளே பத்தாயிரம் ரூபா வச்சு பூட்டிட்டு பத்து வருஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தாலும் அது பத்தாயிரமாக தான் இருக்கும். வட்டி போட்டோ இல்லை குட்டி போட்டோ அது இருபதாயிரமாக மாறிடாது. ஆனால் அதே பத்தாயிரத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கினா பத்தாயிரம் சமயத்தில் டபுள் ட்ரிபிளாக கூட ஆகலாம். விவசாயத்துக்கு தேவையான கருவிகள் செய்கிற பட்டறை தொழில்கள் டெவலப் ஆகுது. இன்றைக்கி தங்க நாற்கர சாலையில் ஆக்சிலேட்டரில் வச்ச காலம் எடுக்காமல் ஆடி காரில் பறந்து போகலாம். ஆனால் தார் ரோடும் தங்க நாற்கர சாலையும் இல்லாத சின்ன கவுண்டர்கள் காலத்தில் மாட்டு வண்டியில் தானே போய் ஆகணும். ஃபாஸ்ட் அண்ட் ஃபூரியஸில் காரை கவுத்தி போட்டு நடக்கிற ரேஸெல்லாம் மாமன் பொண்ணை கட்டுறதுக்காக வானவராயனும் வல்லவராயனும் நடத்தின ரேக்லா ரேஸுக்கு ஈடாகுமா? இன்றைக்கி கார் தயாரிக்கிறத தொழிற்சாலைன்னு சொல்கிறோம். அன்றைக்கி மாட்டு வண்டிகள் தயாரிக்கிறத பட்டறைகள்னு சொன்னாங்க. இன்றைக்கும் மரவேலைகள் செய்கிற இடத்த எங்கள் ஊர் பக்கமெல்லாம் பட்டறைகள்னு தான் சொல்கிறாங்க. பட்டறைகள் என்னென்ன தயாரிப்பாங்க? கலப்பை, மாட்டு வண்டிக்கான சக்கரம், சக்கரத்தில் மாட்டுற அச்சாணி, மரப்பொருட்கள், இல்லைனா பண்ணையார் உட்கார்றதுக்கு பெட்டி, மழை பெஞ்சா நனையாமல் இருக்கிறதுக்கு கூரை, வண்டி ரன்னிங்கில் இருக்கிறப்ப தவறி விழாமல் இருக்க சேஃப்டி ராடு. இதெல்லாம் செய்யணும்னா இரும்பு மரமும் வேணும். வெறும் இரும்பு மரமும் கலப்பையாக மாறிடுமா? இல்லை, இரும்பை உருக்கி கலப்பையாக செய்யணும். அப்போது அதை சார்ந்த கொல்லன் பட்டறைகள் வளருது. மரத்தை கட்டளைகளாக சீவுற மரப்பட்டறைகள் வளருது. பருத்தியை நூலாக்கி நூலை தறியில் வச்சு தனித்தனியாக அடிச்சிட்டு இருந்த காலம் மாறி பத்து தறியை போட்டு அதில் தறி ஓட்டுற வித்த தெரிஞ்ச நாலு பேரை போட்டு வேலை நடத்துகிற தறிப்பட்டறைகள் வளருது. இந்த பட்டறைகளும் அதை சுற்றி குடியிருப்புகளும் உருவாக ஆரம்பிக்க மெல்ல மெல்ல நகரங்கள் உருவாகுது. இந்த புதிய நகரங்களோட வளர்ச்சி நிலப்பிரபுத்துவ வேலை பிரிவினைக்குள்ள சலசலப்பு உருவாக்குது.
பட்டறைகளோட வளர்ச்சி புதுசு புதுசாக நவீன உற்பத்தி கருவிகளை உருவாக்க பத்து பேர் செஞ்ச வேலைக்கு இப்போ அஞ்சு பேர் போதும்னு சூழ்நிலை மாறுது. அப்போது மீதி அஞ்சு பேர் சோத்துக்கு எங்கிட்டு போவான்? எங்கே சோறு கிடைக்குதோ அங்கிட்டு போவான். சோறு எங்கே கிடைக்குது? அது நகரத்து பட்டறைகளில் கிடைக்குது. சுத்தியிலையும் உளியையும் வெட்டரிவாளையும் கதிரறிவாளையும் தூக்கிட்டு போய் பட்டறை வாசல் நின்னான். பட்டறை ஓனர் வந்தவனுங்களை மேலும் கீழும் பார்த்துட்டு கையில் என்னன்னு கேட்டான். அது வந்து உழைக்கிறதுக்கு தேவையான கருவிகள் சார் அப்படின்னு இவன் சொல்ல, முதல்ல அதெல்லாம் நீங்கள் வீட்லேயே வச்சுட்டு வந்துடுங்க, அங்கிட்டு நாலு தறி கிடக்குது, தறி ஓட்ட தெரிஞ்சவன் அதில் உட்காரு, நீங்கள் ரெண்டு பேரும் பட்டறை பின்னாடி சாயம் விற்கிற இடத்துக்கு போங்க, நீ ஆள் கொஞ்சம் பாகுபலி மாதிரி பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்க, ஸோ துணியெல்லாம் வண்டியில் லோடு பண்ணுற இடத்துக்கு போ. நேற்று வரைக்கும் விவசாயி பாவம் இன்னைக்கு லோடுமேன், முந்தா நேற்று பால் கறந்துட்டு இருந்தான் பாவம் இன்னைக்கு துணிக்கு சாயம் முக்கிட்டு இருக்கான். நிலப்பிரபுத்துவ வேலை பிரிவினைகள் சிதைந்து முதலாளித்துவ வேலை பிரிவினைகள் உருவாகுது. எந்த வேலை பிரிவினைகள் நிலப்பிரபுத்துவ சமூகத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக்கிட்டு இருந்துச்சோ அதே வேலை பிரிவினைகள் தாறுமாறு தக்காளி சோறா கண்ணு முன்னாடியே சிதைகிறத நிலப்பிரபுத்துவ வர்க்கம் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? நம்ம கடவுளையும் மதத்தையும் காட்டி இந்த உற்பத்தி முறையை காப்பாற்ற போராடனா எவனோ ஒருத்தன் வரான், பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றுதுங்கிறான். நம்ம கடவுள் தான் உன்னை இப்படி படைச்சாருன்னு சொன்னால் இன்னொருத்தன் குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான்னு மொத்தத்தையும் நாசமாக்கிடுறான். துணி வெளுக்க கொடுத்து ஒரு வாரமாச்சு, இன்னும் வரலையேன்னு வெள்ளச்சாமி மவனை தேடி போனால் அவன் சொக்காவை மாட்டிட்டு கிழக்கே போகும் ரயிலில் ஏறி ஓடுனதா பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான். நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணம் இந்த கண்டுபிடிப்புகளும் நகரங்களும். முதல்ல அதை இல்லாமாக்கணும். நிலப்பிரபுக்கள் அரசனுக்கு தந்தி அடிக்க அரசன் என்ன பண்ணுவான்? பாவம் பட்டறை ஓனருங்களை பிடிச்சி போட்டு குத்துறான். சட்டிக்குள்ளேயும் சட்டிக்குள்ளேயும் மறைச்சி வச்ச காசு மொத்தத்தையும் வரிங்கிற பேரில் வாரி சுட்டிட்டு போனதை பார்த்து கடுப்பான ஓனருங்க நம்மளை நாலு காசு பணம் சம்பாதிக்க விடாத இந்த நிலப்பிரபுக்களை எப்படிடா போட்டு தள்ளலாம்னு யோசிக்கிறானுங்க. ஒரு பக்கம் உழைப்பு கருவிகளை இழந்து கூலிக்கு கொலை உழைப்ப வைக்கிறதுக்கு தயாராக நிற்கிற தொழிலாளர்கள், இன்னொரு பக்கம் உற்பத்தி கருவிகள் எல்லாத்தையும் கைவசம் வச்சுக்கிட்டு கூலியை கொடுத்து உழைப்பை வாங்க நிற்கிற முதலாளிகள், மறுபக்கம் வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் தோல்ல துண்டையும் வலிச்சு வாரின ஹேர் ஸ்டைலும்னு முறுக்குன மீசையுமா வாழ்ந்துட்டு இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆடாமல் அசையாமல் நின்னா கரண்ட் கம்பின்னு நினச்சி நாய் காலை தூக்கி ஒன்று கடிக்கிற அளவுக்கு வாழ்ந்துகிட்ட பண்ணையார்கள். உற்பத்தி கருவிகளில் ஏற்பட்ட வளர்ச்சி, உற்பத்தி உறவுகளில் உண்டாக்கின சிக்கல், வர்க்க மோதலை உண்டாக்க வளர்ந்து வர முதலாளித்துவம் தொழிலாளர்களை கூட்டு சேர்த்து அடிச்ச அடியில் இரண்டாயிரம் வருஷமாக கட்டி காப்பாத்தின நிலப்பிரபுத்துவ கோட்டை சுக்குநூறாக உடைந்தது. வரலாற்றின் முதல் மக்கள் புரட்சியான பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.